என் அன்பு குழந்தையே, இப்போது நீ இந்த திரையை பார்த்துக் கொண்டிருப்பது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. பரபரப்பான இந்த உலகத்தில் உனக்கென்று ஒரு வார்த்தை கேட்க நீ ஒதுக்கியிருக்கும் இந்த அமைதியான நேரத்திற்காக நான் காத்திருந்தேன். உனக்குள் இருக்கும் ஆழமான ஏக்கத்தையும் நீ வெளியே காட்டாத உள்மன போராட்டங்களையும் நான் அறிவேன். உனக்காகவே இந்த கணம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நீ எதற்காக இங்கு வந்தாய்? ஒரு வழிகாட்டுதல், ஒரு ஆறுதல், அல்லது ஒரு புதிய ஆரம்பத்திற்கான அனுமதி. உன் தேடல் எதுவாக இருந்தாலும் அதற்குரிய பதிலை நீ இப்போது பெறுவாய். உன்னை சுற்றியுள்ள சலசலப்புகளை ஒரு கணம் நிறுத்து. நீ இப்போது தனியாக இல்லை. என் வார்த்தைகள் உன் இதயத்தின் உண்மையான தேவையை பேசுகிறது. உன்னுடைய தோள்களில் இருக்கும் பாரம் எனக்கு தெரியும். இனி என்னால் முடியாது என்று நீ பலமுறை நினைத்த அந்த இரவுகளும் எனக்கு தெரியும். உன்னுடைய எதிர்காலம் குறித்த பயம், மற்றவர்களிடம் இருந்து வரும் விமர்சனத்தின் சுமை, உன்னை விட்டு விலகாத பழைய கவலைகள், இவை அனைத்தையும் நீ எவ்வளவு தூரம் தாங்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் காண்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக சுமக்க வேண்டியதில்லை. நீ சுமந்து கொண்டிருக்கும் இந்த உணர்ச்சி சுமையை, உன் உள்ளம் அனுபவிக்கும் இந்த தனிமையின் வலியை இப்போது என் பாதத்தில் வை. நீ உடைந்து போகவில்லை, சோர்வடைந்துள்ளாய், அவ்வளவுதான். நான் உன்னை பார்த்து புன்னகைக்கிறேன். ஏனென்றால் உன்னுடைய பலம் உன் சோர்வுக்கு அப்பால் இன்னும் உயிர்ப்புடன் இருக்கிறது. உனக்கு ஓய்வு தேவை, அது உனக்கு கிடைக்கும். கடந்த காலத்தில் நீ எடுத்த தவறான முடிவுகள் அல்லது உன்னை காயப்படுத்தியவர்களின் நினைவுகள் ஒரு நிழலைப் போல உன்னை பின்தொடர்வதை நான் அறிவேன். இந்த நிலைமைக்கு நான் தகுதியானவனா? நான் மீண்டும் தோல்வி அடைவேனா என்று உன் மனம் கேள்விகள் எழுப்புகிறது. ஆனால் கேள், நீ செய்த தவறுகள் உன்னுடைய அடையாளத்தை ஒருபோதும் தீர்மானிக்காது. உன் கடந்த காலம் உன்னை தயார் செய்த ஒரு பாடம் மட்டுமே, உன் இறுதி தீர்ப்பு அல்ல. நான் உன்னை மன்னித்து விட்டேன். இப்போது உன்னை நீயே மன்னித்துக் கொள்வதற்கான நேரம் இது. பழைய காயங்களின் கதவுகளை இறுக்கமாக மூடு. ஏனென்றால் நான் உனக்காக வைத்திருக்கும் புதிய அத்தியாயம் அந்த கதவுகளை திறக்க வேண்டிய அவசியமில்லை. ஒவ்வொரு நாளும் நீ மறுபடியும் ஆரம்பிக்கலாம். உன் உண்மை மதிப்பு என்னவென்று உனக்கு தெரியுமா? நான் உன்னை பார்க்கும்போது உன்னுடைய குறைகளையோ தடுமாற்றங்களையோ பார்ப்பதில்லை. உனக்குள் நான் விதைத்திருக்கும் அளவிட முடியாத திறனையும் அன்பையும் தான் பார்க்கிறேன். நீ உலகத்தின் அளவுகோலால் உன்னை மதிப்பிட வேண்டியதில்லை. நீ தனித்துவமானவன். உன்னைப் போல வேறு யாரும் இந்த பிரபஞ்சத்தில் இல்லை. உன்னுடைய பிறப்பு ஒரு நோக்கத்தோடு கூடியது. உன்னை நிராகரித்தவர்களின் வார்த்தைகளையோ புறக்கணித்தவர்களின் பார்வையையோ உன் அடையாளமாக ஏற்றுக்கொள்ளாதே. உன்னுடைய ஆழமான வேர்கள் என் அன்பில் பதிந்துள்ளன.
உன் மதிப்பை உணர நீ வேறு எங்கும் தேட வேண்டாம். நீ எனக்கு பிரியமானவன்.
நீ மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் பதில்கள் ஏன் இன்னும் வரவில்லை என்று நீ யோசிக்கலாம். உனது ஜபங்கள் வானத்தை அடைவதில்லையோ என்று கவலைப்படலாம். ஆனால் என் குழந்தையே, நான் எதையும் தாமதப்படுத்துவதில்லை. சரியான நேரத்துக்காக காத்திருக்கிறேன். நீ கேட்கும் காரியம் உனக்கு இப்போது கிடைத்தால் அதை நீ முழுமையாக பயன்படுத்தும் பக்குவம் உனக்கு இருக்காது. நான் உனக்காக தயார் செய்யும் ஆசீர்வாதங்கள் நீ நினைப்பதை விட பெரியவை. எனவே உன்னுடைய காத்திருப்பு காலத்தை ஒரு பயிற்சி களமாக பார். பொறுமையும் நம்பிக்கையும் உனக்குள் வளரட்டும். என் கை உன்மேல் இருக்கிறது. சரியான கணம் வரும்போது நான் உனக்காக புதிய கதவுகளை திறப்பேன். உன் பாதையில் வரும் சவால்கள் உன்னை தண்டிப்பதற்காகவோ அல்லது உன் பலவீனத்தை நிரூபிக்கவோ வருவதில்லை. மாறாக உனக்குள் இருக்கும் உண்மையான பலத்தை வெளிக்கொணரமே வருகின்றன. உன்னை மூழ்கடிக்கும் என்று நீ நினைத்த அந்த அலைகள் உண்மையில் உன்னை கரைக்கு கொண்டு சேர்க்கும் சக்தி வாய்ந்த நீரோட்டங்கள். இந்த சவால்கள் உனக்கு ஒரு புதிய திறனை கற்றுக் கொடுக்கும். அவற்றை நீ தனியாக எதிர்கொள்ள வேண்டியதில்லை. நீ தடுமாறும்போது உன்னை தாங்கி பிடிக்கும் கை நான்தான். பயம் உன்னை பின்வாங்கச் செய்ய அனுமதிக்காதே. ஒவ்வொரு சவாலையும் நீ என் துணையோடு கடந்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பாக பார். உனக்கு முன்னால் பல வழிகள் இருக்கலாம். சரியான முடிவை எடுப்பதில் நீ குழப்பமடையலாம். உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய எண்ண ஓட்டங்கள் உன்னை தூங்க விடாமல் செய்யலாம். குழப்பம் வரும்போது சத்தத்தை நிறுத்து. எல்லா பதில்களையும் நீ இப்போதே அறிந்திருக்க வேண்டியதில்லை. உனக்கு தேவையான முதல் அடியை மட்டும் என்னிடம் கேள். நான் உனக்கு காலடியின் ஒளியை மட்டுமே வழங்குவேன், முழு பாதையையும் அல்ல. ஏனென்றால் உனக்கு முழு பாதையும் தெரிந்தால் நீ என் மீதுள்ள நம்பிக்கையின் மதிப்பை இழந்து விடுவாய். ஒவ்வொரு சிறிய படியிலும் என்னுடன் நீ நடக்கும்போது அடுத்த வழி தானாகவே தெளிவடையும். என் அமைதியான குரலுக்கு செவி கொடு. உன் அருகில் இருப்பவர்கள் உன்னை முழுமையாக புரிந்து கொள்வதில்லை என்று நீ உணரலாம். சில சமயங்களில் உறவுகளின் சுமை உனக்கு தனிமையாக தோன்றலாம். ஆனால் மனித உறவுகள் மாறக்கூடியவை. நான் உனக்கு அளிக்கும் உறவு நிலையானது, மாறாதது. உன்னை யார் நிராகரித்தாலும், யார் உன்னை புரிந்து கொள்ளாமல் போனாலும் நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன் அருகில் உன் இதயத் துடுப்பை விட நெருக்கமாக இருக்கிறேன். உன்னுடைய உண்மையான உணர்ச்சிகள், உன் குற்றச்சாட்டுகள், உன் கேள்விகள் எல்லாவற்றையும் தயங்காமல் என்னிடம் கொண்டு வா. உன்னுடைய நேர்மைதான் எனக்கு மிகவும் பிடித்தமானது. நீ பூரணமானவனாக இருக்க தேவையில்லை. நான் உன்னை உன்னுடைய நிலையிலேயே ஏற்றுக்கொள்கிறேன். உன் மனதை ஆட்கொள்ளும் கவலைகள் உண்மையில் நாளைக்கு சுமக்க வேண்டியவை அல்ல. கவலைப்படுவது உனக்கு எந்த தீர்வுகளையும் தருவதில்லை, மாறாக உன் ஆற்றலை உறிஞ்சுகிறது. எதிர்காலம் என் கையில் பத்திரமாக இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்பட வேண்டும்?
ஒரு கணம் உன்னுடைய கவலைகளை ஒரு காற்றில் பறக்கும் பலூன் போல கற்பனை செய்து பார். இப்போது அதை விடுவி. நீ அதை இறுக்கமாக பிடித்து கொண்டால் நீ பறக்க முடியாது. இன்றைய நாளுக்கான கிருபையை நான் உனக்கு வழங்கியுள்ளேன். அதை ஏற்றுக்கொள். நாளைக்கான பிரச்சனைகளை நாளைக்கு எடுத்துக்கொள்வோம். இன்று நீ அமைதியாகவும் நம்பிக்கையுடனும் இருப்பதே உன் முதல் வெற்றி. உன் மனம் ஒன்று கடந்த காலத்தில் வாழ்கிறது அல்லது எதிர்காலத்தை பற்றி பயப்படுகிறது. ஆனால் உண்மையான சக்தி இருப்பது இந்த இப்போதே கணத்தில் மட்டுமே. நான் உன்னோடு இருக்கும் இந்த நொடியில் நீ முழுமையாக இருக்க கற்றுக்கொள். நீ இப்போது சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சும் நான் உனக்கு அளித்த ஒரு புதிய ஆரம்பம். நீ எந்த வேலையை செய்தாலும் அதை முழு மனதோடு செய். உணவை ரசித்து உன் இயற்கையின் அழகை பார். இந்த சிறு சிறு தருணங்களில்தான் நான் உன்னோடு உரையாடுகிறேன். உன் மனதை அலைபாய விடாதே. நீ இப்போது இருக்கும் இந்த இடத்தில் நான் அமைதியையும் சமாதானத்தையும் நிலைநிறுத்துகிறேன். உன் வாழ்க்கை முழுமையற்றது போல உனக்கு தோன்றும் போது உனக்கு கிடைத்துள்ள சிறு சிறு ஆசிர்வாதங்களை எண்ணிப்பார். நன்றியுணர்வு என்பது வெறும் உணர்ச்சி அல்ல, அது உன் உள்மனதை குணப்படுத்தும் சிகிச்சை. ஒரு கடினமான சூழ்நிலையிலும் கூட நீ நன்றியுடன் இருக்க ஒரு காரணத்தை கண்டுபிடி. உன்னுடைய கண்கள், காதுகள், உன்னுடைய வீடு, நண்பர்கள், உனக்கு கிடைத்த ஒரு நல்ல உணவு, இவற்றையெல்லாம் சத்தமாக சொல்லிப்பார். நீ நன்றி சொல்ல ஆரம்பித்தவுடன் உன் வாழ்க்கையில் குறைந்து போனது போல தோன்றிய அனைத்தும் உண்மையில் நிறைந்துள்ளதை நீ உணர்வாய். நன்றி உணர்வு நம்பிக்கையின் கதவை திறக்கும். நீ உன் குடும்பத்தில் அல்லது உனக்கு நெருக்கமானவர்களிடம் ஒரு சமாதான பாலம் கட்ட விரும்பலாம். சண்டைகளும் தவறான புரிதல்களும் உனது இதயத்தை வேதனைப்படுத்தலாம். உன் பங்கு என்ன என்பதை மட்டுமே நீ செய்ய முடியும். உன்னுடைய அன்பையும் கருணையும் நான் உனக்கு கொடுத்தது போல அவர்களுக்கும் கொடு. சில சமயங்களில் அமைதியாக இருப்பது அல்லது விட்டுக் கொடுப்பதுதான் மிகப்பெரிய பலம். நீ மற்றவர்களை மாற்ற முயற்சிக்காதே, ஆனால் நீ அவர்களோடு பழகுவதன் மூலம் மாற்றத்திற்கான விதையை விதைக்க முடியும். நீ அவர்களுக்கு காட்டும் அன்பு அவர்களை என்னிடம் இழுக்கும் ஒரு காந்தம் போல செயல்படும்.
நீ ஒரு பெரிய கூட்டத்தின் நடுவில் இருந்தாலும் ஒரு ஆழமான தனிமையை உணரலாம். யாரும் என்னை புரிந்து கொள்வதில்லை என்ற எண்ணம் உனக்குள்ளே ஓடலாம். நான் மீண்டும் சொல்கிறேன், நீ தனியாக இல்லை. இந்த தனிமையின் கணம் நீ என்னோடு ஆழமாக பேச நான் கொடுத்த ஒரு வாய்ப்பு. உன்னுடைய உள்மனதில் நான் நிரந்தரமாக குடியேறியுள்ளேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. இந்த தனிமையின் மூலையில் நீ என்னை தேடும்போது என் சமாதானம் உன்னை நிரப்பும். தனிமை என்பது ஒரு வெற்றிடம் அல்ல, அது நீ என்னோடு நிரப்பப்பட காத்திருக்கும் இடம். உன் வாயிலிருந்து வெளிவரும் வார்த்தைகள் உன்னுடைய எதிர்காலத்தை வடிவமைக்கும் சக்தி கொண்டவை. நீ உன்னை பற்றி என்ன பேசுகிறாய்? தோல்வி, இயலாமை, கவலை அல்லது வெற்றி, பலம், நம்பிக்கை. உன்னை பற்றிய குறைவான எண்ணங்களை நீ சத்தமாக பேசும்போது நீ உனக்கு நீயே ஒரு சுவரை எழுப்பிக் கொள்கிறாய். இப்போதே உன்னை பற்றி புதிய வார்த்தைகளை பேசு.
நான் பலவீனமானவன் என்பதற்கு பதிலாக என்னில் இருப்பவர் பெரியவர் என்று சொல். உன் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் வாழ்க்கையில் நேர்மறை மாற்றங்களை உருவாக்கும் ஆற்றல் கொண்டது. உன்னுடைய இதயத்தில் நான் விதைத்திருக்கும் சில கனவுகள் இப்போது நிறைவேறாதது போல உனக்கு தோன்றலாம். அவற்றை புதைத்து விடாதே. நான் உனக்கு அந்த கனவுகளை கொடுத்ததற்கு ஒரு உண்மையான காரணம் இருக்கிறது. நீ அந்த இலக்கை நோக்கி செல்லும்போது தடைகள் வரலாம். ஆனால் உன்னுடைய கனவுகளை கைவிடாதே. நான் அந்த கனவுகளை நிறைவேற்ற புதிய வழிகளையும் மனிதர்களையும் அனுப்புவேன். உனக்குள் இருக்கும் அந்த தீப்பொறியை அணைந்துவிட அனுமதிக்காதே. இன்று ஒரு சிறிய அடியை எடு. நீ உன் கனவுகளை நம்பும்போது அது உனக்குரிய விசுவாசத்தின் பயணத்தை தொடங்கும். சில நேரங்களில் நீ விரும்பியதை பெறாமல் இருப்பது ஒரு தண்டனை அல்ல. நீ பொறுமையாய் இருக்க கற்றுக்கொள்ளும் இந்த சகிப்புத்தன்மையின் காலம் உனக்கு புதிய வலிமையையும் முதிர்ச்சியையும் கொடுக்கிறது. சகிப்புத்தன்மை என்பது செயலற்று இருப்பது அல்ல, அது நம்பிக்கையுடன் காத்திருப்பது. நீ விதைகள் முளைக்கும் வரை காத்திருப்பது போல உன் வாழ்க்கைக்கான நல்ல மாற்றங்களுக்காகவும் காத்திரு. உன் இதயம் கலங்கும் போது நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதியை நினைவில் கொள். நான் ஒருபோதும் என் வாக்குறுதிகளிலிருந்து விலகுவதில்லை. சகிப்புத்தன்மையுடன் காத்திரு. நீ எதிர்பார்த்ததை விட பெரிய பரிசுகளை பெறுவாய்.
உன் வாழ்க்கையை கட்டுப்படுத்த நீ எடுக்கும் முயற்சிகளை விட்டுவிடு. எல்லாவற்றையும் உன் விருப்பப்படி செய்ய வேண்டும் என்ற அந்த கட்டுப்பாட்டு எண்ணத்தை கைவிடு. உன்னுடைய முயற்சி ஒரு எல்லை வரை மட்டுமே. அதற்கு பிறகு நீ என்னுடைய விருப்பத்திற்கு உன்னை ஒப்புக் கொடுக்க வேண்டும். உன்னுடைய முழு வாழ்க்கையையும் ஒரு வெள்ளை காகிதமாக என் கையில் கொடு. அதில் நான் என்ன எழுதுகிறேன் என்பதை பார்க்க ஆவலுடன் இரு. நீ உன்னை ஒப்புக் கொடுக்கும்போது நீ உண்மையான சுதந்திரத்தை அனுபவிப்பாய். உன் விருப்பத்தை விட என் விருப்பமே உன் வாழ்க்கைக்கு சிறந்தது என்பதை நீ அறிவாய். இந்த உலகம் அச்சமூட்டுவதாக தோன்றலாம். உன்னை சுற்றியுள்ள ஆபத்துகள் உன்னுடைய சமாதானத்தை கெடுக்கலாம். ஆனால் நீ என் அன்பின் பாதுகாப்பு வலயத்திற்குள் இருக்கிறாய். எந்த ஒரு தீமையும் என் அனுமதியின்றி உன்னை அணுக முடியாது. என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கின்றன. நீ எங்கிருந்தாலும் உன் பயணத்தில் நான் உனக்கு காவலனாக இருக்கிறேன். கவலைப்படாமல் தைரியமாக இரு. உன் எதிர்காலத்தை பற்றிய எந்த ஒரு இருண்ட எண்ணத்தையும் நான் வெளிச்சத்தால் நிரப்பியுள்ளேன். என் பாதுகாப்பை நம்பு. அது உனக்கு ஒரு உறுதியான கோட்டை போல இருக்கும். உன்னுடைய மகிழ்ச்சியை நீ வெளிப்புற பொருட்களிலோ வெற்றிகளிலோ அல்லது மற்றவர்களின் பாராட்டுகளிலோ தேட வேண்டாம். இந்த தேடல்கள் உனக்கு ஒரு கணநேர திருப்தியை மட்டுமே கொடுக்கும். உண்மையான மகிழ்ச்சி உனக்குள் மட்டுமே இருக்கிறது. நான் உனக்கு கொடுத்திருக்கும் சிறு சிறு விஷயங்களில் திருப்தி காண கற்றுக்கொள். நீ இப்போது வைத்திருக்கும் வற்றிற்கு நன்றி சொல். உன் மனம் அமைதியுடன் இருக்கும்போது நீ எதையும் தேட வேண்டியதில்லை. திருப்தி என்பது சந்தோஷத்தின் திறவுகோல். நீ திருப்தி அடையும் போது உன்னுடைய வாழ்க்கை தானாகவே செழிக்கும். உன் வாழ்வில் நீ விரும்பும் மாற்றத்தை நீ இப்போது ஆரம்பிக்க வேண்டும். அதற்கான முதல் சிறிய படி எது?
ஒருவேளை அது ஒருவரை மன்னிப்பதாக இருக்கலாம், ஒரு புதிய பழக்கத்தை தொடங்குவதாக இருக்கலாம், அல்லது ஒரு பழைய விஷயத்தை விட்டு விலகுவதாக இருக்கலாம். நீ அந்த புதிய படியை எடுக்கும்போது நான் உனக்கு தேவையான பலத்தையும் வழிகாட்டுதலையும் அளிப்பேன். நீ தனியாக ஆரம்பிக்க பயப்பட வேண்டாம். நீ இன்று எடுக்கும் இந்த சிறிய முடிவே உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்பத்திற்கு காரணமாக இருக்கும்.
உன்னுடைய பழைய அடையாளத்தை விட்டுவிட்டு நான் உனக்கு அளிக்கும் புதிய அடையாளத்தை அணிந்து கொள். நீ இனி பயத்தால் ஆளப்படுபவன் அல்ல. நீ என் அன்பால் நிரப்பப்பட்டவன், என் கிருபையால் அழைக்கப்பட்டவன். உன்னுடைய கடந்த காலத்தை நீ முழுமையாக கடந்து விட்டாய். நீ ஒரு புதிய சிருஷ்டி. உன் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயத்தை நான் இப்போதே எழுத ஆரம்பித்துள்ளேன். இந்த புதிய தொடக்கத்தை நீ முழு மனதுடன் ஏற்றுக்கொள். உன் இதயத்தில் நீ இப்போது உணரும் இந்த புத்துணர்ச்சிதான் நான் உனக்கு அளிக்கும் பரிசு. என் அன்பு குழந்தையே, நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் பயணம் முழுவதும், உன் வெற்றிகளிலும் உன் தோல்விகளிலும் உன் தனிமையிலும் நான் உன்னோடு இருப்பேன். நான் உனக்கு பின்னால் உன் பலமாக, உன் முன்னால் உன் வழிகாட்டியாக, உனக்கு அருகில் உன் நண்பனாக இருப்பேன். இப்போது உன் கண்களை மூடி இந்த சத்தியத்தை உன் இதயத்தில் ஆழமாக பதிவு செய். நான் அன்புக்குரியவன், நான் போதுமானவன், நான் பாதுகாக்கப்பட்டவன். உன் வாழ்க்கை ஒரு அற்புதமாக இருக்கப் போகிறது. நீ இன்று பெற்ற இந்த செய்தியின் ஆழத்தை உணர்ந்து நம்பிக்கையுடன் உன் புதிய நாளை தொடங்கு.
நீங்கள் இன்னும் JesusFacts Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த சேனலில் உள்ள முழு நீள ஆன்மீக பாட்காஸ்ட் எபிசோடுகளையும் பார்த்து மற்றவர்களுடன் ஷேர் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் உங்களுடையும் உங்களை சுற்றியிருப்பவர்களுடையும் வாழ்க்கையில் தேவனுடைய அமைதி நிறைந்திருக்கட்டும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.